அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்ச் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, அருமையான ஒரு நாள். இந்த நாளில் நான் 9 ஆன்மீக ஆலோசனைகள் சொல்கிறேன். இந்த 9 ஆலோசனையில் ஏதாவது ஒன்று செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்கள் குடும்பத்துக்கு யோகம் ஏற்படும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வருமான வாய்ப்புகள் தேடி வரும். அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை கேட்டு செய்ய முயற்சி செய்யுங்கள். விருப்பம் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நல்லதை செய்கின்றவன் உங்களுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, அவனிடம் சேர மறுக்காதீர்கள். ஆனால் கெட்டதை செய்கின்றவன் உங்களுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, அவனிடமிருந்து விலக தயங்காதீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். 29/3/2024 பங்குனி 16 வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6:41 வரை விசாக நட்சத்திரம், மாலை 6:21 வரை சதுர்த்தி திதி. அருமையான ஒரு நாள், சித்தயோகம் நிறைந்த ஒரு நாள். நான் 9 ஆலோசனைகள் சொல்லுகின்றேன். இதில் ஏதேனும் ஒன்று செய்தால் கூட போதுமானது. முதலாவது ஆலோசனை, அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று விநாயகரை வணங்கிவிட்டு 9 முறை தோப்பு கரணம் போட்டு விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்கள். இரண்டாவதாக, உங்கள் வீட்டில் வெள்ளை இருக்க விநாயகர் அல்லது வேறு ஏதும் விநாயகர் சிலைகள் அல்லது பிள்ளையார் சங்கு அல்லது விநாயகர் படம் இருந்துச்சுன்னு சொன்னால் காலை அல்லது மாலை அருகம்புல் மாலை சாற்றி தூப தீபம் காட்டுங்கள், நல்லது நடக்கும். மூன்றாவது ஆலோசனை, அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சிகப்பு நிற மலர்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்கள், நல்லது நடக்கும். நான்காவதாக, வாய்ப்பு இருக்கிறவங்க மார்ச் 29ஆம் தேதி குலதெய்வ ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஐந்தாவது ஆலோசனை, மார்ச் 29ஆம் தேதி மாலை 6:21க்கு மேலே பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்ற காரணத்தினால் அன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமிக்கு ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்கள். ஆறாவது ஆன்மீக ஆலோசனை, அன்று அன்னதானம் செய்தால் மங்களம் குடும்பத்திற்கு உண்டாகும், தெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னதானம் செய்யுங்கள் அல்லது ஆனந்த ஒளி அன்ன சேவா திட்டத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். ஏழாவது ஆன்மீக ஆலோசனை, உங்கள் வீட்டின் நிலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த நிலைவாசலில் திலகமிடுங்கள். சந்தன குங்கும திலகமிட்டு தூப தீபம் காட்டி அந்த நிலைவாசலுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. எட்டாவது ஆலோசனை, அன்று காலை மற்றும் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் எல்லா அறைகளிலும் காட்டுங்கள். ஒன்பதாவது ஆன்மீக ஆலோசனை, அன்று ஒரே ஒரு முறை சஷ்டி கவசத்தை கேளுங்கள் அல்லது படியுங்கள். இந்த 9 ஆலோசனையில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட உங்கள் குடும்பத்திற்கு முழு நன்மை கிடைக்கும். ஒரு அற்புதமான நாள், தவற விட்டு விடாதீர்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, இது செய்யறதுனால உங்கள் குடும்பத்துக்கு மங்களத்தன்மை உண்டாகும், பணம் சேரும் யோகம் ஏற்படும், வருமானம் தேடி வரும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், எல்லா நல்லதும் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் நீங்க 48 நாட்கள் எந்தவித கட்டுப்பாடும் இல்லாத ஒரு ஆன்மீக தவத்தை, தீபமேற்றும் தவத்தை மேற்கொள்ள நீங்கள் தயாரா? தற்பொழுது தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். அதைப்போல் வீட்டில் எந்த பொருட்களை எந்த திசையில், எந்த மூலையில், எந்த அறையில் வைக்க வேண்டும் என்ற 60 வாஸ்து குறிப்புகளை தமிழ் புத்தாண்டு முதல் வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சி தர இருக்கின்றேன். மேலும் 2024 குரு பெயர்ச்சியை முன்னிட்டு 7 ராசிக்காரர்களுக்காக பரிகார ரக்ஷை ஹோமத்தில் வைத்து வழங்க உள்ளேன். நான் சொன்ன இந்த விஷயங்களுடைய விளக்கங்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.